ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 4 and 5 release ஆயிருக்கு. வந்த மூணாவது நாளே பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் எல்லாரும் ரூல்ஸை பிரேக் பண்ணிருக்காங்க. பிக் பாஸ் செம்ம கடுப்புல இருக்காரு. இவனை வச்சு என்ன பண்ண போறாருன்னே தெரியல, அந்த மாதிரி ஆயிட்டாரு பிக் பாஸ். இன்னும் வர காலத்துல இன்னும் டஃபா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனா இவங்க யாருக்குமே கேம் புரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஒரு பவர் கிடைக்குது, அந்த பவரை யூஸ் பண்ணி தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. போன போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்ல இருந்து அந்த வீட்டுக்கு பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் இருக்கும்போது இந்த வீட்ல இருந்து அந்த வீட்டுக்கு யாரு போக போறீங்கன்னா அது வந்து ஒரு காம்படிஷன் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் இருக்கும். அதை பார்க்கறதுக்கே கொஞ்சம் எங்கேஜிங்கா வச்சுப்பாங்க ஆடியன்ஸை. பட் ஆனா இந்த சீசன் அப்படிலாம் இல்ல. போப்பா நீ போறியா நீ போ, நான்லாம் வரல அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. இது என்ன ஆட்டிடியூட்னே புரிய மாட்டேங்குது. போக போக அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு ஆரம்பத்திலேயே விஜய் சேதுபதி சொன்னார் போல, போக போக தான் புரியும் அப்படின்ட்டு. பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, நீங்க எல்லாரும் ரூல்ஸை பிரேக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சூப்பர் Deluxe Roomல இருக்கவங்க தான் வந்து சாப்பிட்டு முடிக்கணும். அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் பிக் பாஸ் ஹவுஸ்மேட் சாப்பிடவே ஆரம்பிக்கும். ஆனா இங்க அப்படி நடக்கவே இல்லை. இங்க என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, முதல்லயே வந்து இவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பிக் பாஸ் கண்டஸ்டன்ட். அதனால தான் ரூல் பிரேக் ஒன்னு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து குடிக்கிற தண்ணி மட்டும் எல்லாருக்கும் அலோவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா அது வந்து அத்தியாவசியம், எல்லாருக்கும் தேவைப்படும். சரி, அதனால அது மட்டும் வந்து எல்லாருக்கும் வந்து தங்கு தடையின்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதை வச்சு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கனி வந்து அதில் வந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சமைக்கிற தண்ணி வந்து வெளியே வரும். அதுக்கு வந்து கேப்டன் யாருன்னா நம்ம கமருதீன் அவர்கள் தான் கேப்டனு. அதுவும் வந்து ஆரோ வாட்டர் தான், குடிக்கிற தண்ணி தான். அதை வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து யூஸ் பண்ணாம இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு அட்வான்டேஜா பிக் பாஸ் ஒண்ணு கொடுத்தாருல, அத்தியாவசிய பொருள், அதனால தண்ணி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கொடுத்தாருல, அந்த தண்ணியில இவங்க வந்து கேம் பிளே பண்ணிட்டாங்க. அதனால பிக் பாஸ் இன்னமும் காண்டாயிட்டாரு. இது வந்து ரூல் நம்பர் 2. இந்த மாதிரி நீங்க ரூலை பிரேக் பண்ணதுனால உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாரையும் வந்து அசம்பிள் பண்றாரு. எல்லாரும் வந்து அசம்பிள் ஆன உடனே பிக் பாஸ் கிட்ட இருந்து வர அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, விதியை மீறினதுனால சூப்பர் Deluxe ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஆர்டினரி பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் கூட போய் ஜாயின் ஆகணும். அதுல வந்து உங்களுக்குள்ள இருந்து ஒருத்தரை சூஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்களும் போயிட்டு சூஸ் பண்றாங்க. அப்போ வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன் போது அதை வந்து நம்ம பிரவீன் காந்தி அவர்களை தான் வந்து எல்லாரும் வந்து குத்துறாங்க. ஏன்னா அவர் தான் வந்து காலையிலேயே சீக்கிரமா எழுந்து எனக்கு டீ வேணும், அதனால எல்லாரும் எழுந்து வெளியே வாங்க, எனக்கோசம் இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படி இப்படின்னு கேட்டு எல்லாரையும் காண்டாகிட்டாரு. எல்லாரையும் காண்டாக்குனதுனால இன்னைக்கு எல்லாரும் வச்சு அவரை செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவரை குத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா பிரவீன் காந்தி தெளிவா சொல்லிட்டாரு, ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி விட்டு குத்துட்டேன், இந்த மாதிரி நாமினேஷன் ப்ராசஸ் வரும்போது எனக்கு வேணாம் நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு உங்க 3 பேர் கொடுத்தேன், அதனால இந்த வாட்டி நான் விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல, நீங்க யாராவது ஒருத்தர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, அதே மாதிரி இது வந்து என்னோட தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டாரு. அதனால வந்து அப்படியே எல்லாரும் திரும்பி நம்ம துஷாரை பாவம் குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. துஷார் வந்து அவரும் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. துஷார் வந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியே வந்து பிக் பாஸ் கிட்ட அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி துஷார் தான் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போறாரு அப்படின்னு சொன்ன உடனே Bigg Boss இன்னொரு விஷயமும் சொல்றாரு. இங்க இருந்து ஒருத்தர் அங்க போனா அங்க இருந்து ஒருத்தர் இங்க வரணும்ல அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருந்து ஆர்டினரி பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ்க்கு ஒருத்தர் வந்து சென்ட் பண்ணோம். இது வந்து எவ்வளவு பெரிய பவர், அதை வந்து யாருமே யூட்டிலைஸே பண்ணல. எனக்கு அதான் காண்டே. இது வந்து கேம் ஷோடா, கேம் ஷோ வந்து நீங்க ஏன்டா இப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? கேம் விளையாட போறது இல்லையா நீங்க? ஜாலியா வந்து அரட்டை அடிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அந்த ரூம் தேவையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உள்ள போயிட்டு எல்லாரும் கான்வர்சேஷன் பண்ணாங்க. விஜய் பரலாம் எனக்குலாம் வேணாம்ப்பா, நான்லாம் அந்த இடத்துக்குலாம் வரமாட்டோம்பா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஆட்டிடியூட்ல சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாருமே எனக்கு இந்த இடம் வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணான்றாங்க. கடைசியில வியன்னா வந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, படம் டைலாக்லாம் விட்டு பஞ்ச் டைலாக்லாம் விட்டு போறாங்க. பட் ஆனா இவங்களும் அந்த அளவுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. பட் ஆனா ஃபியூச்சர்ல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் சம்பவம் பண்ணதுனால அதை வச்சு சொல்றேன். இந்த சைட்ல இருந்து அங்க போறவங்களும் அந்த சைட்ல இருந்து இங்க வரவங்களும் ரெண்டு பேருமே எதுவுமே இது வரைக்கும் பண்ணல. துஷார்லாம் ஒண்ணுமே இல்ல, சும்மா உட்காந்துருக்காரு. இது வரைக்கும் ஒரே ஒரு சூப்பர் டீலக்ஸ் பவர் கூட யூஸ் பண்ணவே இல்லை. அந்த இடத்துல யார் யார் யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 பேர் யூஸ் பண்றாங்கப்பா, அவ்வளவுதான். ரம்யா ஜோ, சுபிக்ஷா, அதுக்கப்புறமேட்டு அரோரா, இவங்களை தவிர அதுக்கப்புறமேட்டு வினோத் கூட சொல்லிக்கலாம், கானா வினோத் அவர் கூட ஏதோ ஒன்று பண்றாரு, அவ்வளவுதான். மீதி பேர்லாம் அங்க ஒன்றும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. அதனால இவங்களுக்குள்ள ஒரு ஃபைட்டே இல்லை, அதை பார்க்கவும் முடியல. சரி ஓகே, அடுத்தது வந்து ப்ரோமோ 5 பார்த்துடலாம். ப்ரோமோ 5ல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, கடந்து வந்த பாதை, அதாவது அவங்களோட ஸ்டோரியை வந்து சொல்றது தான் வந்து கடந்து வந்த பாதை. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 6வது வீக் இல்ல 4வது வீக் 5வது வீக் இந்த மாதிரி டைம்ல எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இது வரைக்கும் இவங்க வந்து ஒரு டாஸ்க்கு கூட பிளே பண்ணல. அதுக்குள்ள ஃபர்ஸ்ட் டாஸ்க்கே இவங்களுக்கு வந்து கடந்து வந்த பாதை கொடுத்தா பார்க்கறதுக்கு கொஞ்சம் போரிங்கா தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கேம் விளையாடி கொஞ்சம் காம்படிஷன்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டு இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. பட் ஆனா எமோஷன்ஸ் நிறைய சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும்னு தெரியல. கேமை பொறுத்த வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுல யார் யார் பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்து எமோஷனா பேசுறாங்க. அதுக்கப்புறம் கெமி அவர்கள் வந்து பேசுறாங்க. கெமி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னை வந்து பாய் ஃபேஸ் வச்சு தான் கிண்டல் பண்ணுவாங்க, நான் வந்து ஒரு பாய் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுல வந்து அவங்க இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இந்த குடும்பத்தை வந்து காப்பாத்துறது எல்லாமே பாய்ஸ் தான், வீட்டுல பிறந்த பசங்க தான் வந்து குடும்பத்தை காப்பாத்துறாங்க. அப்ப நான் தான் என் குடும்பத்தை காப்பாத்துறேன், அப்ப நான் பாய்னே சொல்லி பெருமையா சொல்லிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எல்லாரும் அப்ளாஸ் பண்ணாங்க. Okay fine. அதுக்கு அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர் மிலான் சார் திவாகர். திவாகர் வந்து அவரோட கதையை சொல்றாரு. அவர் என்ன கதை சொல்லுவாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை நான் சொல்லி உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு தெரியல. பிக் பாஸ் டீம் ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்னலாம் எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடந்து வந்த பாதை இவ்வளவு சீக்கிரம் எடுத்துட்டு வந்தது கரெக்டா தப்பான்றத நீங்களே சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த பிக் பாஸ் ரூமும் நம்ம சூப்பர் டீலக்ஸ் ரூமும் வந்து ஆள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாங்களே, அதுல வந்து இவங்க கிட்ட ஒரு ஹோப், இவங்க கிட்ட வந்து ஒரு போட்டி மனப்பான்மையே இல்ல அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது தோணுதா? அது யாருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க. அப்பதான் வந்து எல்லாருக்கும் நம்ம வீடியோ ஷேர் ஆகும். அதனால நம்ம சேனல் க்ரோத் ஆகும். Thank you so much. Bye, take care.